கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் 21ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை சபை உரையாளர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஞானமே வெற்றிக்கு வழிகோலும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஞானத்தை குறித்து நாம் அதிக முறை தியானித்திருக்கிறோம். ஆவியானவர் தாமே அதிக வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றும் கூட நாம் பெற்றிருக்கிற வார்த்தையும், ஒருவர் வெற்றிக்கு அடிப்படை காரணமே நாம் கடவுளிடமிருந்து பெறுகிற ஞானம்தான் என்று சொல்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் சுயமாக எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் கூட ஒரு காரியத்தை எப்படி தொடங்கி எப்படி முடிக்க வேண்டும், அந்த காரியங்கள் போய்கொண்டிருக்கிற நேரங்களிலே சில தடைகள் வந்தால் என்ன செய்ய வேண்டும், சில பிரச்சனைகள் வந்தால் அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் கடவுளின் ஞானத்தை பெற்று நாம் முயற்சி செய்தோம் என்றால் கடவுள் நிச்சயமாகவே அதை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் பார்த்துருக்கோம், சில பேர் பாக்கெட்டுக்குள்ளேயே வண்டி சாவி பைக் சாவியை வச்சுக்கிட்டு வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருப்பாங்க. அந்த முந்தின நாள் ஆஃபீஸ் போயிட்டு வந்த அவசரத்தில் டயர்டில் என்ன செய்வாங்க, சாவியை பேண்ட் பாக்கெட்லேயே வச்சுருவாங்க. அந்த பேண்ட் பாக்கெட்டில் உள்ள பேண்ட் அப்படியே அழுக்குடைக்கு போயிடும். அந்த அழுக்குடையிலேயே அந்த சாவி இருக்கும். அதை எடுத்து அந்த ஒரு நிமிடம் ஆகும், அதை எடுத்து சரியான அந்த கீ ஸ்டாண்டில் மாட்டிட்டா அந்த பிரச்சனையே இல்லை. ஆனால் அடுத்த நாள் எழுந்து அவசரமாக கிளம்புகிற நேரத்தில் அந்த சாவி இல்லை என்றால் அதனால் ஏற்படுகின்ற டென்ஷன், கோபம், வாயிலே வரும் நெகட்டிவான வார்த்தைகள் ஒரு வழி ஆயிரும். இப்போ நம்ம நினைப்போம், ஒரு சாதாரண ஒரு சாவியை மிஸ் பண்ணிட்டோம், அதை தொலைச்சிட்டோம், சரி தேடி எடுத்துட்டோம், இவ்வளவுதானே என்று. ஆனால் சைக்காலஜி படியாக மருத்துவர்கள் சொல்லுகிற ஒரு கூற்று, ஒரு ஸ்கூலுக்கு ஒரு பையன் காலையில் போகிறான், ஒரு 8:30 மணிக்கு போகிறான். அவன் அந்த என்ட்ரி ஆகிற நேரத்தில் ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தமாக அவன் டீச்சர்கிட்டையோ இல்லை ஹெட்மாஸ்டர்கிட்டையோ இல்லை ஸ்கூல் பிரின்ஸிபால்கிட்டையோ ஒரு திட்டு வாங்கிட்டு இல்லை அடி வாங்கிட்டு அவன் கிளாஸுக்குள்ளே போய் அந்த நாளை தொடங்கினான் என்றால், அந்த ஒரு நிமிஷம் முதல் 5 நிமிஷம் நடந்த ஒரு சின்ன ஒரு அந்த பாதிப்பு அந்த நாள் முழுவதும் அவனை பாதிக்கும். அவன் முந்தின நாள் இயல்பாக அவன் ஸ்கூலுக்கு போய் கிளாஸ் அட்டன் பண்ணி அவன் எந்த அளவுக்கு படித்தானோ, எந்த அளவுக்கு அந்த விஷயங்களை உட்கிரகித்தானோ, அந்த அளவிற்கு காலையில் நடந்த ஒரு 5 நிமிட பாதிப்பு அவனை பாதிக்கும் என்று சொல்கிறார்கள்.
ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, அதே போலதான் ஒரு சாவியை காலையில் ஆஃபீஸ் கிளம்புறப்ப மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதனால் ஏற்படுகிற கோபம், எரிச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே அந்த நாள் முழுவதும் அவருடைய வேலையை பாதிக்கும். ஆகவேதான் கடவுளுடைய ஞானத்தை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்போ கடவுளின் ஞானம் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கும் பொழுது நம்ம எவ்வளவு டயர்டாக வந்தாலும் அந்த சாவியை நீ ஸ்டாண்டில் மாட்டிட்டு தான் அடுத்த வேலைக்கு போக வேண்டும் என்று நாம் உணர்த்தப்படுவோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது ஒரு சிறிய ஒரு பிரச்சனை, ஒரு சிறிய ஒரு வார்த்தை, ஒரு சிறிய மறதி. ஆகவேதான் ஒவ்வொரு நாளும் நாம் சமாதானத்தோடு வாழ்வதற்கு, நாம் எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு கடவுளுடைய ஞானத்தை ஒவ்வொரு நாளும் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்றும் கூட நம்மை கடவுளுடைய கரங்களிலே அர்ப்பணிப்போம். ஏசப்பா, நான் இன்று ஏறெடுத்து செய்ய வேண்டிய எல்லா வேலைகளையும் படிப்பையும் பொறுப்பான காரியங்களையும் நான் கடவுளுடைய ஞானத்தோடு செய்வதற்கு என்னை உமது ஞானத்தினால் நிரப்பும் என்று நாம் கேட்கும் பொழுது நிச்சயமாகவே ஒவ்வொருவரையும் கடவுள் அவருடைய ஞானத்தினால் நிரப்புவார். நம்முடைய முயற்சிகள் அனைத்திலும் நாம் வெற்றி பெறுவதற்கு அவர் உதவி செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தை அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் பெற வேண்டிய ஞானத்தை சரியான முறையிலே எங்களை தாழ்த்தி உமது கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் ஒவ்வொரு நாளும் ஞானத்தை நாம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கடவுள் எல்லாவற்றிலும் நமக்கு வெற்றியை கொடுத்து நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.